தமிழ்நாடுனாக்கா கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பினும் தமிழ் கதைக்கிறது எல்லாம் இருக்கு.
தமிழ் ஆ சில
அப்போ நான் இப்போ கூட்டி கொண்டு வாரேன் நாளைக்கு.
உண்மையாத்தான் சும்மா சொல்றா.
ஓ உண்மையாக தான். வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஒரு வேறு லெவலில் ஒரு ஃப்ராங்க் ஒன்று பார்க்க போகிறீங்க. ஃப்ராங்கண்டா பப்ளிக்காகவே ஃப்ராங்க் பண்ண போகிறோம். யாருண்டா அம்மாவை. அது ஃப்ராங்காயும் இருக்கலாம், என்னவாயும் இருக்கலாம். அது நீங்கள் அந்த வீடியோ பார்த்து முடிக்க உங்களுக்கு தெரியும் ஃப்ராங்கோ இல்லையோ இது ஒரு வீடியோன்றது. ரெண்டு இப்போ தொடர்ந்து கனாலமாக காய்ச்சல். ஸோ வெளியில் போய் நாங்கள் வீடியோ எடுக்கிற அளவில் எங்களால் இயலாது. ஸோ வீட்டில் தான் வீடியோ எடுக்கணும். வெளியில் போ வெளியில் போகிறன்றது வேலைக்கு போகிறதும் பாரதம் தான் எனக்கு வெளியில் போகிறதா இருக்குது இப்போ. என்ன வேறு ஒன்றுமே செய்யலை. வேலையும் நான் குறைச்சி தான் செய்கிறேன். இப்போ கூட செய்யலை, பெருசாக செய்ய இயலாதுன்னா எனக்கு மயக்கம் வருது. சம்டைம் சம்டைம் எல்லாம் போகிறதால நிறைய வேலை செய்யலாது. ஸோ இன்றைக்கு அம்மாவை ஃப்ராங்க் பண்ண போகிறோம். அம்மாவுக்கு ஃப்ராங்க் பண்ணுறது தெரியும், தெரிஞ்சாலும் நம்புற மாதிரி பண்ண போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோ. ஒரு தனமாக இருக்கும்போது ஆளை வச்சு செய்ய போகிறோம். சில போல் எமோஷனல் ஆவா, சில போல் சான்ஸ், நிறைய விஷயங்கள் நிறைய சான்ஸ் இருக்குது. இன்னொரு பிரச்சனைனா அம்மம்மா இருக்கிறதால அதை எப்படி கொண்டு ஓட்டுறதுன்னு தெரியல. ஸோ என்ன ஃப்ராங்க்ன்றதையும் வீடியோ பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். அப்படியே போவோம். கீழே தச்சு கொண்டிருக்கிறேன். ஸோ என்ன சொல்ல போனா போது உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறோம் சொல்லி இது தமிழ்
இல்ல.
ஒரு கதை ஒன்று உங்களுக்கு எல்லாம் தான் சொல்கிறோம் இல்லை மறைக்காம.
ஆ
அப்படி இந்த கதையை உங்களுக்கு சொன்னாலும் இல்லை இல்லை எதுவும் கதை சொல்ல என்ன சொல்ல வந்தீங்கன்னா சொல்லுவாங்க உங்களை கண்டுபிடி. என்ன தச்சு கொண்டு தான் கதை கேட்குது, சீரியஸான கதை கேட்க தச்சு கொண்டு இருக்கிறது.
ஆ இல்ல தைக்கல சொல்லு.
ஆ என்ன கதையா இருக்கும்?
என்ன கதை?
ஆ என்ன கதைன்னு தெரியாது. அப்போ எல்லாரும் இப்போ எனக்கு என்ன நடக்கணும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
அதுதான் நானும் நினைச்சு போட்டு கேட்கையில இருக்கிறேன்.
இப்போ நச்சா கேட்கல.
நீ கே- நான் நினைச்சு போட்டு கேட்கையில இருக்கிறேன்.
ஆ அது பேச வேண்டியது தெரியானா?
நீ பேசுறியோ தெரியா?
அப்ப என்ன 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 நினைச்சு வச்சுக்கிறீங்க?
ஆ நீ கேட்கறது தான் நினைச்சு வச்சு
என்னன்னு சொன்னாலே தெரியும் கேட்குறேன். நீங்க சொல்லுங்க என்ன நினைச்சு வச்சுக்கிறீங்க?
என்ன நடக்க வேணுமாட்டு அதுதான்.
என்ன நடக்கணும்? கல்யாணம் நடக்கணுமா?
ஓ இங்க இங்க பாத்தியா குஞ்சத்தின் வடிவம் எப்படி எப்படி வடிவம்னு பாத்தியே?
கல்யாணம் யாரோட சும்மா நடக்க முடியுமா? வடிவா தான் கிடையாது. இப்போ இந்த கதையை கேளுங்க.
ஆ
இப்போ என்ன மாதிரி இப்போ இப்போ கல்யாணம் பண்ற என்ன மாதிரி செய்ய வேணும்?
ஆ, கல்யாணம் எங்கே என்றாலும் பரவாயில்ல.
கோயிலில் கொண்டு தாலியை கட்டினா சரிதானே?
ஓ
கோயிலில் மட்டும் தாலி ஒன்று சொல்ல பாரு பிள்ளையாட்ட என்ன மஞ்சள் கலரோ இல்லை?
ஓ தா எங்க தாலி கட்டினான்னா எப்படி செய்தான்னா அனுசரிச்சு போற ஒரு ஆளா இருக்க வேணும்.
ஆ எப்படியான பொம்பளை?
எப்படி என்ன பிரச்சனை வந்தாலும்
ஓகே, அது இருக்கட்டும், குணம் இருக்கட்டும், எப்படியான பொம்பளை உங்களுக்கு வேணும்? எனக்கு எனக்கு வைஃப் எனக்கு வைஃபா வரண்டா இப்படியான ஒரு ஆள் வேணும்.
அதுக்கு
நீங்க எதிர்பார்த்து வச்சுக்கிறீங்க.
நான் எதிர்பார்த்து வச்சிருக்கிறேன்னு நடுங்க, அதுவும் நீ சொன்னா பேசுவேன்.
நான் நான் எதிர்பார்த்து வச்சுக்கிறீங்களா? உங்களை மாதிரி உங்களை மாதிரி இடம் போய் சமையல் சமையல் ஆ
என்ன சொல்லு, நான் வந்து கதையக்கள் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் வந்தும் நாங்கள் அந்த ஒரு ஒரு யாராவது ஒரு கதை குப்பாவை பற்றி தப்ப தப்பா குப்பா நடக்க இல்லை.
ம் ஆ
அந்த சில சில இதுகள் அதுக்கும் தப்பில்லை. ஆனா அப்படி நடக்கே நான் ஆக்களோட சண்டை பிடிக்கிறேன் தெரியுமே உனக்கு.
தப்பா கேட்டாலும் அக்செப்ட் பண்ண மாட்டான். அவர் தப்புண்டு நான் தப்புன்னு சொன்னாலும் அக்செப்ட் பண்ண மாட்டேன். அப்படி
நான் ஆக்களோட யாரண்டா எங்கட குடும்பத்தை பற்றி எங்கட எங்கட மூன்று பொடியங்கள் தேப்பன் நான் ஏன்னா எனக்கு தெரியும் எங்கட குடும்பத்தை.
எங்களை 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 பற்றி நீங்க கம்ப்ளைண்ட் பண்றதுல பெரிய யோசனை இல்லை. என்ன நாங்க தான் வந்து வேற சொல்லுவோம்.
ஏ அது நீ சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்.
ஓகே, இப்ப என்னண்டா ஒரு கதைக்கு இப்ப இப்ப உங்களுக்கு
இப்ப உதாரணம் சொன்னனே, நான் வந்து எத்தனை பிரச்சனை நடந்தாலும் என்ன பிரச்சனை நடந்தாலும் அனுசரிச்சு போறேன். பிரச்சனை நடந்துச்சு இல்லைன்னு நான் சொல்லல, பிரச்சனை நடந்திருக்கும் நடக்காம விட்டிருக்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் ஒண்டா இருந்து அதை வந்து சமாளிச்சு நடக்க வேணும், அனுசரிச்சு போக வேணும்.
ஓகே, இப்ப அனுசரிச்சு போகணும், சமாளிச்சு போகணும்.
அது கடைசி மட்டும் துணியா அந்த என்ன சொல்றது அனுசரிச்சு கொண்டே. இப்போ ஒரு ஆள் கதைச்சா விட்டு கொடுக்க வேணும், அடுத்த ஆள் கதைச்சா அடுத்த ஆள் விட்டு கொடுக்கணும், மாறி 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 விட்டு கொடுக்குற தன்மை வேணும். அதாவது வந்து என்ன போல
அப்ப நீங்க ஓகே உங்களோட விஷயம் திருப்பி திருப்பி சொல்லி போடுங்க. ஒரு பர்சன் உங்களை நிறைய ஏதோ ஒரு இதுல இருக்க வேணும், அனுசரிச்சு இருக்கணும். அது யார் எங்க இப்ப ஸ்ரீலங்கால கல்யாணம் கட்டணும், கனடால கல்யாணம் கட்டணும், தமிழால தானே கல்யாணம் கட்டணும், வேற யாரும் மொழியால கல்யாணம் கட்டணும்.
எனக்கு வந்து
ஓகே,
எனக்கு வந்து என்ன சொல்லு, எங்க செய்தாலும் இப்ப சொன்னனே வேற மொழி என்று இல்லை.
இப்ப வேற மொழி வேற நாட்டுக்காரன்
இப்ப கனடாவோ இல்ல ஸ்ரீலங்கா இல்ல தமிழரண்டா நான் தமிழ்,
வேற நாட்டுக்காரன் இப்ப வேற நாட்டுக்காரன் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க.
அது எனக்கு தெரியல.
இப்போ ஒரு கதைக்கு நான் வேற நாட்டுல இருந்து ஒரு ஆளை பிடிச்சி லவ் பண்ணி கதைச்சு கொண்டு இருக்கிறேன். இப்ப
இங்கிலீஷ் தான் வெள்ளக்காரங்க
ஒரு ஆளோட கதைச்சு கொண்டு இருக்கிறேன் வேற நாட்டுக்கு.
அப்படி நீ செய்ய மாட்ட.
ஓகே, வேற நாட்டோட ஆளோட கதைச்சு கொண்டு இருக்கிறேன். அந்த ஆளோட நான் இப்ப கூட்டி கொண்டு வர போறேன். வந்தா அக்செப்ட் பண்ணுவீங்க?
அது உனக்கும் பிடிக்க வேணும். அதாவது வந்து அவைக்கும் வந்து எங்கட இதுகளெல்லாம் விளங்க வேணும்.
ஆஹ் இப்ப எந்த வேற நாட்டுக்காரனாலும் உங்களுக்கு விளங்கு
வேற நாடுண்டாலும் தமிழா இருக்க வல்ல வேணும்.
தமிழா இருக்கணும் கட்டாயம்.
ஆஹ் தமிழா இருக்க தமிழ் தெரியும், தமிழ் ஆளா தான் இருக்க வேணும்.
தமிழ் கதைக்க தெரியாது. இப்ப தமிழ் கதைக்க தெரியாத என்ன? இப்ப நான் பொடியன் லவ் பண்ணி போட்டாலும் என்ன செய்வேன்?
தமிழ் கதைக்க தெரியாம இருக்க மாட்டேன். நம்ம
கேரளாக்காரன்
கேரளா அண்டா அது தமிழ் தானே. எங்கட தமிழ் மலையாளம் அது எங்களை மாதிரி தான் தமிழ் கதைக்கணும்.
கேரளானா மலையாளம்.
அவன் தமிழ் அப்படியே விளங்கும்.
இந்த கேரளாக்காரர் ஒருத்தரால தான் கூட்டிக் கொண்டு வர போறேன் நான்.
நீ சும்மா சொல்.
இருக்கிறேன் ரெண்டு மாதம் தான், ரெண்டு மூணு இல்லை ஆறு மாதம் தான். ஓ, நீங்க வந்த டைம்ல இந்த காயத்துக்கு கொண்டு இருக்கிற ஆறாம் மாதத்துல இருந்து ஒரு கேரளாக்காரரோட, கேரளால தமிழ்நாடு, இந்தியா.
அதே மாட்ட மாட்டேன்னு ஆ? தமிழ்நாடு தமிழ் ஆக்கள்.
ஓ, தமிழ்நாடு ஓகே உங்களுக்கு.
ஆ தமிழ் உனக்கும் பிடிக்க வேணும். அதுதான் அதுதான் என்ன மேல இருக்கிறவன் எப்படி எழுதி வச்சவனு தெரியல.
அப்ப கூட்டி கொண்டு வந்தா உங்களுக்கு ஓகே. இப்போ
உனக்கு பிடிச்சா சரி. அதாவது வந்து நான் சொன்னனே அந்த குணமும் இருக்க வேணும்.
வந்த உடனே வந்த உடனே உங்களை வீட்டை விட்டு வலிக்கிறேன்னு சொன்னா என்ன நீங்க?
என்ன வீட்டை விடு வலிக்கிற சொல்ல என்ன என்ன போல ஒரு ஆள் சொல்லாது.
ஆ ஆ
என்ன போல ஒரு ஆள் சொல்லாது. நான் அன்பு வீட்டை போவன் எங்கட வீட்டை
இப்போ என்னன்னா உங்களுக்கு ஓகே. இப்போ இந்தியாவில் தமிழ் கதைக்கிறாருன்னா பரவாயில்லை. தமிழ் கோயம்புத்தூர்
தமிழ் கதைக்கலாம். ஆனால் இலங்கை தமிழண்டா என்னென்னலாம்.
கோயம்புத்தூருக்கு பட்டி ஒன்று தான் யூடியூப்ல பார்த்து தான் கதைச்சது. என்னோட கனடாவில் ஆறு மாதத்துக்கு மேலே கதைச்சு கொண்டு இருக்குது.
ஆ
இப்போ கதைச்சு ஓகே அழிஞ்சான் இருக்கு கனடாவில்.
ஆ ஆ கோயம்புத்தூர்
ஆனால் இந்தியா அது பிரச்சனை இல்லை. இப்போ அப்பா ஒன்றும் அது
அது எங்க தேதப்பன் எங்க இருக்கு?
எல்லாம் இந்தியா தான். கோயம்புத்தூர்
ஆ
டிடிஎஃப் வாசன் அவங்க அந்த நான் போனோம் கோயம்புத்தூர் அந்த இடம்.
ஆ ஆ அது என்ன கடவுள் தான் துணை இல்லை எனக்கு.
இப்போ உங்களுக்கு விருப்பமா விருப்பம் இல்லை.
உனக்கு உனக்கு கொப்பா சொல்லும்.
அப்புறம் அப்புறம் என்ன சொல்லுவோம்?
கொப்பா எனக்கு இப்போ ஒரு பத்து நாளையும் பத்து இல்லை ஒரு ஏழு எட்டு நாளை முதல் சொன்னது.
ம்
பார்த்து கல்யாணத்தை பார்த்து செய்யணும் பார்த்து செய்யணும் பார்த்து செய்யணும்னு நான் அப்போ பேசி விட்டேன் பிடிச்சு. நாங்கள் பார்க்குறதுல அவன் இது என்று சொல்கிறான், தனக்கு கடன் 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 இப்போ வேண்டாம் இப்போ வேண்டாம். அப்போ நான் அதோட விட்டு அதோட நான் சொல்லி போட்டேன், நான் இனி ஒன்றும் இதண்ண மாட்டேன்.
அப்போ நான் இப்போ கூட்டி கொண்டு வாரேன் நாளைக்கு.
உண்மையாத்தான் சும்மா சொல்றான்.
ஓ, உண்மையா தான். ஆறு மாதமாக கழிச்சு கொண்டு இருக்கோம். உங்களை பார்க்கணும் மாமா நிற்கிறேன் இப்போ. அப்போ கூட்டி வந்து காட்டே இல்லை உங்களுக்கு தேவை பண்ணவும் தெரியாது அங்கே.
அவன் இந்த தாதப்பன் தெரியாது, அது என்ன தெரியாம
ஓ, லவ் பண்ணா என்னன்னு தெரியும், ரெண்டு வீட்டும் தெரியாது இல்லை.
இப்ப இனி தெரிய பண்ணத்தானே வேணும்.
ஆ, அப்போ வேற என்ன என்ன பார்ப்பீங்க நீங்கள்? என்னென்ன எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு எனக்கு வந்து நகையோ சீதனமோ நகை சீதனம் அந்த
என்னென்னாலும் பிரச்சனை இல்லை. ஆ ஆ இப்போ குணம் பிடிக்காட்டி இப்போ வந்து பழகி வீட்டை வந்து பழகி உங்களுக்கு குணம் பிடிக்காது.
நகை சீதனங்களை விட்ட அனுசரிச்சு போறதுதான் முதலாவது முக்கியம்.
அது இருக்கட்டும். இப்போ வடிவாக இருக்கணுமோ, இப்படி உயரமாக இருக்கணுமோ, எங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன பொறுப்பு, வேறு என்ன வேணும், எங்களோட சம்மந்தப்பட்ட என்ன உங்களுக்கு வேறு என்ன? இப்போ இப்போ அனுசரிக்கிறத விடுங்க. மற்றது
அனுசரிக்கிறது அதுதானே சொன்னேன்.
இப்போ வேறு அவையெல்லாம் வித்தியாசமாக இருப்பினோம் தெரியுமா? தமிழ்நாடுனாக்கா கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பினோம் தமிழ் கதைக்கிறது எல்லாம்
தமிழ் சில நேரம் தமிழ் ஆம்பளை வெவ்வேறு மாதிரி இருக்கும்.
ஆ, இப்போ உங்களுக்கு ஒத்து வராமல் போகுமோன்ற இல்லை பயமா எனக்கு.
ஒத்து வராம போவார்.
ஆ, ஒத்து வராம போகாது. அப்போ இந்த வரையும் கல்யாணம் கட்டலாம்.
ஓ,
கல்யாணம் ஒன்றும் கட்ட மாட்டேன் நான்.
அவன்
அப்படியே கூட்டி கொண்டு இங்கே வர போகிறேன். வந்திருக்க வேண்டியா அது மஞ்சள் கருப்பு இந்த ஒரு நிறைய வார்த்தை கட்ட வேண்டியா.
மஞ்சள் கயிறு மஞ்சள் கயிறு பிள்ளையார் கோயிலில் வச்சு தாலி கட்டணும்.
புள்ளி பிள்ளைகள் எல்லாம் போய் பார்த்தீங்களே. இப்போ நான் கூட்டி கொண்டு வரணும். அப்போ நான் நினைச்சேன் வெளியே அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
சும்மா சும்மா சரி, எனக்கு உனக்கும் பிடிச்சா சரி, உனக்கும் பிடிக்க வேணும் முதல்.
ஆனால் ஏமாத்தி போட்டு போனே நேரம்.
ஏனண்டா பார்த்தது முழுக்க அவனுக்கு பிடிச்சது பிடிக்காத விட அவன் இன்னொரு என்னன்னு எனக்கு தெரியா, கடவுள் எழுதி வச்சுக்கிற எழுத்து தானே.
ம்,
அப்போ அதை நாங்கள் கடைசி வரையும் மாத்தல. அது கடை நேற்று முந்த நாளும் என் தம்பியார் எடுத்து கேட்டவன் என்னில ஊக்கம் இல்லையா அவன்.
இப்போ அவன் ஏமாத்தி போட்டு போனே நேரம்.
ஆ ஏமாத்திரவே பார்த்து பழக பழகை கதையும் தான் ஏமா.
இப்போ நான் உடனே கூட்டிக் கொண்டு வரைக்கும் தெரியாது உங்களுக்கு பழகு.
ஆ அப்ப என்ன
ஓ, இப்போ என்னண்டா இப்போ நான் கூட்டிக் கொண்டு வருவோம் யோசிக்கிறேன். அபிக்கும் தெரியும்.
கள்ளா தெரியுமோட கள்ளா டை டை
காட்டு திருவிங்க. ஆ, இங்கே வேற கொஞ்சம் உனக்கு தெரியுமல்ல நான் போன் வைக்கிறது
என்னது?
சும்மா கள்ளா.
இவனுக்கு தெரியும். இவன் பார்த்தவன் என்ன
உண்மையாடா வந்த வடிவா வடிவு போக குணம் குணமாயிருக்கு.
என்ன ஆனா மூஞ்சில வந்து குணம் எல்லாம் தெரியுதோ?
ஓ உண்மையில.
இது என்னோட தெரியும்.